Love you guys, சடனாட்டு ஆளுக்கு 100 ரூபா கொண்டு வாங்க, சமையல் போட போவோம்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க உடனே சமையல் போடுறதுக்காண்டி கிளம்பி போயிட்டு இருந்தோம். போடியில வேற டயர் பஞ்சராட்டு ஆயிட்டு பஞ்சர் ஒட்டி முடிச்ச பிறகு தோப்புக்கு வந்துட்டோம். தோப்புக்கு வரும்போது தண்ணி கேன்லாம் வேற எடுத்துட்டு வந்துட்டோம். சமையல் சாதனம்லாம் வேற தோப்புக்குள்ள கொண்டு போயிட்டு இருந்தாங்க. தோப்புக்குள்ள பாத்தீங்கன்னா நல்லாவே நிழலாட்டு சுத்தி சுத்தி தென்னை மரமாட்டு தான் இருந்துச்சு. நம்ம அண்ணன் தோப்பு தான். ஃபர்ஸ்ட் பம்பு செட்ல போய் பீஃப் எடுத்து கழுவ ஆரம்பிச்சிட்டோம். பீஃபை பக்காவா கழுவி முடிச்ச அப்புறம் கிரில் போடுறதுக்காண்டி கம்பியை கழுவிட்டு இருந்தாங்க. இங்க பார்த்தா அண்ணன் வேற அடுப்புக்கு தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல நம்ம ஃப்ரெண்டு தான் போய் விரவெல்லாம் வேற ஒன்னொன்னா உடச்சு பறக்கிட்டு வந்துட்டு இருந்தானுவ. அதுக்கப்புறம் அடுப்பை பத்த வச்சு விட்டாச்சு. பீஃபுக்கு ரெடி ஆயிட்டு காய்கறி வெட்டுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து இருந்து ஃபாஸ்டாட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். கிரில் சிக்கன் போடுறதுக்காண்டி ஃபர்ஸ்ட் தீய பத்த வச்சு விட்டுட்டோம். இறைச்ச கழுவி மசாலா எடுத்து போட ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் தயிர், வத்தல் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் 65, கரம் மசாலா, முட்டை, மல்லித்தூள், கடைசியாட்டு உப்பு, மஞ்சள் தூள், நல்ல மிளகு, எலுமிச்சை பழம்லாம் புளிச்சு ஊத்தின பிறகு நல்ல ஒரு விரச விரச ஆரம்பிச்சிட்டோம். நல்லா விரசி ஒரு அரை மணிக்கு அப்படியே ஊற வச்சுட்டோம். நம்ம அண்ணன் வந்து உள்ளி பல்லாரி எல்லாம் வேற வெட்ட ஆரம்பிச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கிரில் சிக்கன் போட ஆரம்பிச்சிட்டோம். பீஸ் எடுத்து கம்பிக்கு மேல பக்காவா அடுக்கி வச்சுட்டு இருந்தோம். அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமாட்டு ஆயில் வேற ஊத்திட்டு இருந்தா சூப்பராட்டு ரெடி ஆயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே ஒரு நல்லா அலப்பறலாம் பண்ணி முடிச்ச பிறகு அண்ணன் வேற இருந்து பீஃப் ரெடி பண்ணிட்டு இருந்தவ பார்க்கும்போதே அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போலவே இருந்துச்சு. நம்ம அண்ணனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சைடு கையில அடி வேற பட்டு இருந்துச்சு. அதை பார்க்காம வேற இருந்து சமையல் வேற பண்ணிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல சோறு ரசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நாங்க வேற சாப்பிட உட்கார்ந்துட்டோம். நல்ல ஒரு மாமரத்துக்குள்ள எல்லாருமே கூட்டமா சேர்ந்து இருந்து சாப்பிட சுகமே தனிதான். அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் மாதிரிலாம் ஒண்ணு நடத்தி விளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்க உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆள்கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தாவ. எல்லாருமே சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் உண்மையிலே அடிபொலியாட்டு இருந்துச்சு. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சடனாட்டு பிளான போட்டு சமையல் பண்ணி சாப்பிடுறீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. கடைசியாட்டு ஒரு குளத்துல போய் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம்.